வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு பூனம் ப்ளவுஸ் லைனிங் வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை எவ்வளோ சீக்கிரமாக தைக்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு, அது இல்லாமல் நம்ம வந்து புதுசாக வந்திருக்க சப்ஸ்கிரைபர்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி கொஞ்சம் பேசலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். வீடியோ வந்து ஃபுல்லாகவே நான் வந்து எங்கேயுமே கட் பண்ணவே இல்லை. அப்படியே மொத்த ப்ளவுஸும் தைச்சி முடிக்கிறது வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஸ்பீட் பண்ணி மட்டும் விட்டுருக்கேன். ஏன்னா ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரத்துக்குள்ளே ஆகும். அப்போ நம்ம வந்து இதை அப்படியே விட்டு நம்ம வீடியோ ஃபுல்லாக ஓட விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பார்க்குறவங்களுக்கு இந்த அளவுக்கு பெரிய வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து கொஞ்சம் ஸ்பீட் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் இப்போ நம்ம வந்து முதல்ல அந்த கிராஸ் பீஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பட்டிக்குள்ளே கிளாத் எல்லாம் நான் வந்து தைச்சிட போகிறேன். இப்போ இந்த பூனம் ப்ளவுஸ் தைக்கிறது புதுசாக தைக்கிறவங்களுக்கும் ரொம்பவே கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயந்தான். பூனத்துலேயும் ஒரு சில பூனங்கள் வந்து கொஞ்சம் சரசரன்னு இருக்கும். அது நமக்கு எடுத்து வச்சோம் அப்படின்னா அப்படியே அந்த இடத்துல நிற்கும். இப்போ நான் தைக்கிற கிளாத்தை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், இது வந்து கொஞ்சம் இந்த ரப்பர் பூனம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா அப்படி கைக்குள்ளே அமுங்குற மாதிரி இருக்கும் அந்த சாரியை எடுத்தாலே. அந்த மாதிரி ஒரு கிளாத்து தான். இந்த மாதிரி கிளாத்தெல்லாம் நமக்கு புதுசாக தைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். லைனிங் ஒரு பக்கத்தில் எடுத்து வச்சோம் அப்படின்னா இந்த கிளாத்து வந்து ஜாயின் பண்ணும்போதே ஒவ்வொரு பக்கத்துலேயும் அங்கேயும் இங்கேயுமா இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்போ கொஞ்சம் கவனித்து கவனித்து தான் நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் இதில் வந்து உள்பக்கம் வெளிப்பக்கம் கூட தெரியாது, அதையும் நம்ம கவனித்து தைக்கணும். அப்படி வந்து இந்த ஒரு சில டிப்ஸ் எல்லாம் கொஞ்சம் கவனித்து தைச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம வந்து கம்ப்ளைண்ட் இல்லாமல் ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எங்கேயுமே சுருக்கங்கள் வராமல் தைக்கணும். அந்த மாதிரி தைக்கணுன்னா கண்டிப்பாக அங்கங்கே பின்னெல்லாம் போட்டுட்டு அது வந்து விலகி போகாத அளவுக்கு கவனித்து தைங்க. எல்லாருமே வந்து நானுமே ஆரம்ப காலத்தில் இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் ரொம்ப தைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு பட்டு பொறுமையாக தைச்சி தான் இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் ஸ்பீடாக தைக்கிற மாதிரி வந்திருக்கும். எல்லாருக்குமே பழக்கங்கள் தான். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நாளாக நாளாக நமக்கு நிறைய துணிகள் வந்து தைக்க தைக்க அனுபவம் தானாகவே வந்துடும். அதனால் புதுசாக தைக்கும்போது இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்திருக்கே, இது கஷ்டமாக இருக்கே அந்த மாதிரி யோசிக்காமல் கொஞ்சம் தைரியமாக தைங்க. நிறைய பேர் வந்து தைரியத்தை விட்டுறாங்க, அதுதான் கதை. இப்போ வந்து நம்ம தைரியமாக இருந்து தைச்சோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக தெரிஞ்ச மாதிரியே இருக்கும். கொஞ்சம் ஒரு போர் அடிக்குது, இதை தைக்கவா, இந்த மாதிரி ப்ளவுஸ் வாங்கிட்டோமே அப்படின்ட்டு யோசிச்சிட்டோம் அப்படின்னாலே அந்த ப்ளவுஸை வந்து தைக்கிறதுக்கு சுத்தமாக மனசே வராது. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிஸ்க்காக தான் தெரியும், பார்த்து பார்த்து தைக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போது எந்த துணிகளாக இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ஆர்வத்தோடு எடுத்து தைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா தான் அது வேகமாக முடியவும் செய்யும். இப்போ நானே இதை ஜாயின் பண்ணும்போதே பாருங்கள், எத்தனை இடத்துல அந்த கைகளை வச்சு வச்சு தட்டி தட்டி கொடுத்து அந்த சுருக்கம் எங்கேயுமே வந்துடக்கூடாது அப்படின்ட்டு பார்த்து பார்த்து ரொம்ப கவனமாக தான் நான் வந்து ஜாயின் பண்ணிகிட்ருப்பேன். இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் ஜாயின் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். அதை நம்ம வந்து பார்த்து பார்த்து கவனித்து ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா சுருக்கு இல்லாமல் வந்துடும். அதுக்கப்புறமா நம்மளோட அந்த ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப நீட்டாக வந்துடும்.
இப்போ நம்ம வந்து இனிமேல் நார்மலாக எல்லா ப்ளவுஸும் தைக்கிற மாதிரி இதை வந்து தைக்கலாம். அப்பப்போ கவனிச்சுட்டு இருங்க எந்த மாதிரி இதை வச்சு ஜாயின் பண்ணுறேன் அப்படிங்கிறது. அங்கங்கே இழுத்துக்கிட்டு தான் போகும். நான் இருந்தாலும் பின் போடாமல் இதை வந்து ஜாயின் பண்ணிடுவேன். நீங்கள் வந்து புதுசாக தைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கங்கே பின் போட்டு எடுத்து வச்சுடுங்க. ஏன்னா கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான் இந்த மாதிரி கிளாத் எல்லாமே தைக்கும்போது. இப்போது நிறைய நாளாக வீடியோ அப்லோட் பண்ணல. கரெக்டாக ஒரு 7-8 நாள் ஆகிட்டு. என்ன காரணம் அப்படின்னா கையில் வந்து அடிக்கடி எனக்கு வலது கை வலி வரும்ன்ட்டு நிறைய நாள் வந்து சொல்லியிருக்கேன் வீடியோவில், நிறைய பேருக்கு தெரியும். அது வந்து கையில் இப்போ ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் எலும்பில் வலி அதிகமாக இருந்தது. அதனால கொஞ்சம் டாக்டரை பார்த்துட்டு கையில் வந்து கெட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ வந்து கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு தான் தோணுது. இருந்தாலும் வேலைகள் செய்யும்போது கொஞ்சம் வலி இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் நம்ம மனசுக்கு பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட வேண்டியது தான், அப்படி தான் தோணுது. ஏன்னா ஒரு 3 வருஷம் 3.5 வருஷம் கிட்ட ஆயாச்சு இந்த கைவலி எனக்கு வந்து. என்னென்ன மருந்துலாமோ நான் எடுத்துகிட்டே இருக்கேன். அதுலேருந்து என்னால் முழுமையாக வெளியே வரவே முடியலை. ஏன்னா வந்ததுக்கப்புறம் எதையுமே நம்ம வந்து முழுசாக குணப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நம்மளோட தன்னம்பிக்கையை எப்போவுமே விடாமல் நம்ம வேலை செஞ்சோம் அப்படின்னா தான் அதில் இருந்து மீண்டு வர முடியும். இப்போ பார்த்திங்கன்னா வலி இருக்க தான் செய்யும். இந்த வலியோடையும் நமக்கு வந்து சீசனில் துணிகள் வந்து அதிகமாக வந்துட்டு தான் இருக்குது. அதனால நான் வந்து இதெல்லாம் தைச்சி கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஒரு 2 ப்ளவுஸ் தைப்பேன். அதுக்கப்புறமா போய் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துக்குவேன். அப்புறம் கைக்கு வந்து கொஞ்சம் மசாஜ் எல்லாம் பண்ணி விட்டுட்டு ஆயில் மசாஜ் எல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து வேலைகள் பார்ப்பேன். நமக்கு இடது கை அப்படின்னா கூட பெரிய லெவலில் தெரியாது. வலது கை அப்படிங்கும்போது நமக்கு ஃபுல்லாகவே கையில் வந்து தண்ணி குடம் வந்து காலையில் தூக்கணும். ஒரு பக்கெட்டில் ஒரு தண்ணி தூக்குறோம் அப்படின்னாலும் நம்ம வலது கையால் தான் தூக்குவோம். பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுலேருந்து சமையல் பண்ணுறது, வதக்குறது எல்லாமே நமக்கு வலது கை தான் யூஸ் ஆகும். அப்படிங்கிற டைமில் இந்த கை வந்து கொஞ்சம் வலி வந்தாலும் எனக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியும். இருந்தாலும் இதுலேயே நம்ம வந்து இப்படி கொஞ்சம் வருஷமாக அனுபவிச்சாச்சு, அதனால் சரி இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நேரம் தோணும். எதுக்காக நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து நிறைய பிரச்சனைகளோடு தான் வீட்டில் இருந்து வேலைகள் செஞ்சிட்ருக்காங்க. எல்லாருமே வந்து உடம்பு முழுமையான ஆரோக்கியத்தோடு இருந்து வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் அதையும் பொருட்படுத்தாமல் நம்ம வேலைகளை வந்து செய்கிறதுனால தான் அது மூலமாக நம்ம ஃபேமிலிக்கு ஒரு வருமானம் வருது. அதை வச்சு நம்மளுக்கு வீட்டை நல்லபடியாக நம்ம வந்து கொண்டுட்டு போகிற மாதிரி முடியுது. இல்லை நான் என்னால் சுத்தமாக முடியலைங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் உட்காந்துட்டோம் அப்படின்னா அது எல்லாமே இன்னுமே நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுக்கும். அது இல்லாமல் அதையே பற்றி யோசிச்சுட்டே இருப்போம். என்னடா பண்ணுறது, வேலையும் செய்ய முடியலை, இப்படி இருக்கே இப்படி இருக்கே அப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போது இன்னுமே நமக்கு அந்த வலிகள் வந்து அதிகமாக தான் ஆகும்.
நான் வந்து இப்போது எவ்வளோ வலிகள் இருந்தாலும் நிறைய பேரோட கமெண்ட் எல்லாம் பார்ப்பேன் பாருங்க. வீடியோ அப்லோட் பண்ணலைன்னு நிறைய பேர் கேட்டுட்டீங்க. இதுதான் காரணம். ஏன்னா கையில் வந்து நார்மலாக நான் வந்து அந்த வலிகள் இருக்குது அப்படின்னா அப்பப்போ ஏதாவது வீடியோ வந்து எடுத்து அப்லோட் பண்ணியிருப்பேன். கையில் வலது கையில் வந்து அந்த மணிக்கட்டில் அந்த கெட்டு போட்டிருந்தேன். அதனால் சரி வேண்டாம், அதெல்லாம் எதுக்கு காமிச்சிட்டு நிறைய பேர் வந்து கஷ்டப்படுவாங்க. நம்ம வந்து எல்லாருக்கும் தைரியமாக தான் சொல்லி கொடுக்கணும் வீடியோவில். நம்மளோட கஷ்டத்தை ஏன் அடிக்கடி சொல்லிட்டு அது அப்படிங்கிறதுனாலயே வந்து அந்த வீடியோ வந்து ஒரு வாரமாக நான் அப்லோட் பண்ணலை. அது இல்லாமல் நம்ம ஒரு வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாவும் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு நோயாளி மாதிரி வீடியோவை அப்லோட் பண்ணக்கூடாது இல்லையா? அதனால தான் வீடியோ அப்லோட் பண்ணலை. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. இதுலேருந்து இப்படி தான் கொஞ்ச நாள் மருந்து எடுப்பேன், மறுபடியும் ஏதாவது கொஞ்சம் சொதப்பல் வரும், அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பேன், மறுபடியும் மருந்து எடுப்பேன், இப்படி இப்படிமா போயிட்டுருக்கு. எதுவுமே பெரிய விஷயமா போகாமல் இந்த அளவுக்கு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளோடு முடிச்சுக்கிட்டா நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சிட்ருக்கேன். இப்போது இவ்வளோ வலிகளுக்கு உடையும் நான் வந்து இந்த வேலைகள் வந்து பார்த்துட்டு தான் இருந்திருக்கேன். வீடியோ தான் எடுக்க முடியலை. நிறைய பேர்கிட்ட நம்ம கஷ்டத்தை சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான். மற்றபடி என்னோடய வேலைகள் வந்து ஓரளவுக்கு போயிட்டு தான் இருந்தது. வலிகள் இல்லாத வாழ்க்கை யாருக்குமே கிடையாதுங்க. எவ்வளோ வலிகள் இருந்தாலும் நம்ம வாழ்க்கையை நம்ம இப்படி ஒரு வழியாக கொண்டுட்டு போனோம் அப்படின்னா தான் நல்லபடியாக போயிட்டுருக்கோம். இல்லைனா கஷ்டம் வந்தால் யார்கிட்ட போய் கடன் கடன்ட்டு கேட்க முடியும்? அதை யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி ஒருத்தர்கிட்ட, நாளைக்கு ஒருத்தர்கிட்ட அப்படின்னு ஒவ்வொரு நாளாக ஒருத்தர்கிட்டையும் வந்து கடன் வாங்கிட்டே தான் இருக்கணும். சின்ன சின்ன கடன் வந்து பெரிய பிரச்சனைகளை கொண்டு விடும். இதுலேயே ஒரு சில பேர் வந்து கேட்பாங்க, எதுக்கு இந்த மாதிரி வலி இருக்குது அப்படின்னா வேலையே விட்டுற வேண்டியது தானே அப்படின்ட்டு நேரடியாகவே சொல்லியிருக்காங்க. வேலையை விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக என்னோடய வருமானம் இந்த ஃபேமிலிக்கு வந்து தேவைப்படுது. ஏன்னா பிள்ளைங்க எல்லாருமே படிச்சுட்டு இருக்காங்க. மாதந்தோறும் ஒவ்வொரு தொகை வந்து எடுக்க தான் செய்யணும். நம்மளோட இந்த வருமானம் இல்லைன்னா ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். அதனால சரி வலிகள் தானே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம வேலைகளை பார்ப்போம் அப்படின்ட்டு தான் நான் வந்து வருஷ கணக்கில் கொண்டு போயிட்டே இருக்கேன். கம்ப்ளீட்டாக இதுலேருந்து ரெஸ்ட் எடுக்கவே முடியாது. வலிகள்னால நான் இந்த வேலையை விட்டுட்டு சும்மாவே உட்காந்துருந்தேன்னு வைங்க, இன்னுமே அது எனக்கு மன உளைச்சல் தான் வரும். என்ன காரணம் அப்படின்னா அந்த கையில் வந்து பணப்புழக்கங்கள் வந்து குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம என்ன பண்ணுவோம், ஒருத்தர்கிட்டயா கடன் வாங்கி கடனை வந்து அதிகப்படுத்தி வைப்போம். மறுபடியும் அதுக்காக நம்ம வந்து இன்னும் இழுத்து போட்டு அதிகமாக வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். மன உளைச்சல் கண்டிப்பாக வரும். 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க. ஏன்னா வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும், அந்த மாதிரி ஒரு உலகத்தில் தான் நம்ம இருந்துகிட்ருக்கோம். நல்லா வேலை செஞ்சாலும் அவளுக்கு என்ன என்ன வேலை செய்கிறா பாரு அப்படின்னு சொல்கிற மாதிரியும் இருப்பாங்க. வேலை முடியலை அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்யாமல் 4 நாள் இருந்தாலும் நம்ம கஸ்டமர் வந்து தேடி வரும்போது அவள் வந்து என்ன அவளுக்கு என்ன தின்னுட்டு தின்னுட்டு தூங்குறா, அவள் சும்மா ரெஸ்ட் எடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறவங்களும் இருப்பாங்க.
அதனால் எப்போவுமே நம்ம வலிகள் வந்து நம்மளோட இருந்துட்டு போனாலும் நம்ம வேலைகளை செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா யாருக்கிட்டையும் தேவையில்லாத பேச்சுகள் வந்து கேட்க வேண்டியதில்லை. இதெல்லாம் நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களோட அனுபவம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதனால தான் நான் 4 நாள் ரெஸ்ட் எடுப்பேன், மறுபடியும் பழையபடி என்னோடய வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவேன். இப்போது இதில் இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து வேலைகள் செஞ்சு வெளியில் கொடுத்தாலும் அதுக்கான காசு வந்து நம்ம கையில் உடனே கிடச்சிட்டு அப்படின்னா பரவாயில்ல, நம்ம அதை வச்சு ஏதாவது யூஸ் பண்ணுவோம். இதில் ஒரு சில பேர் வந்து கமெண்டில் சொல்லுவாங்க, 1500 ரூபாய்க்கு தச்சு கொடுத்துருக்கேன்க்கா, 2000 ரூபாய்க்கு தச்சு கொடுத்துருக்கேன், 100 200 தந்து குறைச்சிக்கிட்டே இருக்காங்க, அது எந்த வகையிலங்க யூஸ் ஆகும்? இது வந்து வாங்கக்கூடிய கஸ்டமருக்கே கொஞ்சமாவது மனசில் உறுத்தணும். எல்லாருமே வந்து வீட்டில் இருந்துட்டு சமையல் பண்ணிவிட்டு வீட்டை க்ளீனாக வச்சுட்டு இருக்கிறதுக்கு தான் எல்லாருக்கும் ஆசை. எல்லா லேடிஸுமே அதை தான் விரும்புவாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளை கண்டிப்பாக ஒரு பெட்டிங் வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த வேலைகளை வந்து செய்கிறதுக்கு எடுத்திருப்போம். அப்போ அதுலேயும் இந்த மாதிரி நம்ம செய்கிற வேலைக்கான சம்பளம் வந்து கையில் வரல அப்படின்னா எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். காலையில் ஒரு ப்ளவுஸ் தைக்க எடுக்கும்போதே பரவாயில்ல, இன்றைக்கி இதை தைச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னா இதில் காசு வந்துட்டுனா நம்ம பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஒரு தேவையான பொருள் வாங்கிக்கிடலாம், ஒரு செலவுக்கு யூஸ் பண்ணிடலாம், காய்கறி இல்லாமல் இருந்தால் காய்கறி வாங்கிக்கிடலாம். இந்த மாதிரி தான் ஒரு எண்ணத்தோடு தான் எல்லாருமே வேலை செய்கிறது. அப்போ அதுக்கான சம்பளத்தை வந்து கொடுக்காம அப்படியே பெண்டிங் வச்சுட்டு நாளைக்கு தரேன், அடுத்த நாள் தரேன், ஒரு வாரம் கழித்து தரேன், இப்படி வந்து கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா எல்லாருக்குமே கஷ்டம்தான். ஏன்னா எல்லாருமே வந்து நிறைய கையில் வச்சுட்டு வேலை செய்யவே மாட்டாங்க. அன்னநாடு வந்து வேலை செய்கிறது, அன்னநாடு கழிஞ்சு போகிற வீடு நிறைய இருக்குது. இன்றைக்கி காலையில் ஃபுல்லாக வேலை செஞ்சு நைட் அந்த சம்பளம் கிடைச்சாதான் அடுத்த நாள் அதை வச்சு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிற மக்கள் இன்னுமே நிறைய பேர் இருக்காங்க. அதனால் ஒரு சில பேருக்கு வந்து இந்த கஷ்டங்கள் வந்து தெரியாமல் இருக்குது. நிறைய பணப்புழக்கங்கள் உள்ளவங்ககிட்ட வந்து ஒரு சில பேர்கிட்ட தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த கஷ்டம்னால என்னன்னு தெரியாமையும் கூட வளர்ந்துருப்பாங்க, அவங்க சூழ்நிலை அந்த மாதிரி இருந்திருக்கலாம். ஆனால் அன்னநாடு வேலை செஞ்சு அந்த வருமானத்தில் தான் என் ஃபேமிலி வந்து ரன் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு அது ஒரு கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் யோசிக்கணும். இது நம்ம வந்து அவங்ககிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாது, அவங்களாவே புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா தான் உண்டு. நான் வந்து இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நம்ம தச்சு கொடுக்குறோம் இல்லையா, நீங்கள் ஏன் காசு வாங்காமல் கொடுக்குறீங்க அதையே நான் கேட்குறேன். ரொம்பவே நம்பிக்கையான ஆளாக இருந்தாலுமே ஓரளவுக்கு பாதி காசையாவது கையில் வாங்கிட்டு என்றைக்குமே வந்து துணிகள் வந்து தைங்க. இல்லைனா தச்சு கொடுக்கும்போதாவது ஓரளவுக்கு வாங்கிட்டு கொடுங்க. எல்லாருமே பண விஷயத்தில் வந்து நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. நீங்கள் இந்த 10 நாள் இருந்து 10 ப்ளவுஸ் தைக்கிறீங்க கஷ்டப்பட்டு, அதை வந்து மொத்தமாக வாங்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா 6 மாதம் கழித்து அந்த காசை கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி அது உங்கள் கஷ்டத்தை எப்படி சரி பண்ணும் நினச்சி பாருங்கள். அதனால் இதை வந்து எல்லா வீடியோக்கள்லேயும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் கடுப்பாகிற மாதிரி இருக்கலாம், இருந்தாலும் பரவாயில்ல. அப்பப்போ நம்ம வந்து செய்கிற வேலைக்கு சம்பளத்தை வாங்கிக்கிட்டு துணியை வந்து கையில் கொடுங்க. இல்லைனாக்கி இதே மாதிரி கஷ்டம்தான் வந்துட்டு இருக்கும்.
அப்படி இல்லைன்னா அவங்க வந்து நீங்கள் காசு கேட்குற நேரத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, அங்கே சரியில்லை, இங்கே சரியில்லை, நீ துணியாக தைச்சி தந்திருக்க, இந்த மாதிரி எல்லாம் பேசி பேசி நம்மளை வந்து அப்படியே மன உளைச்சலுக்கு ஆளாக்கிடுவாங்க. அதிலே நம்ம சோர்ந்து போய் உட்காந்துருவோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா இல்லைன்னு சொன்னாங்களே, ஒருவேளை அந்த துணி வேஸ்ட்டாக இருக்குமோ, நம்ம மறுபடியும் எப்படி அவங்ககிட்ட காசு கேட்குறது அப்படின்ட்டு யோசிச்சுட்டே அந்த காசை கேட்குறதுக்கு நம்மளுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதனால எப்போவுமே வந்து துணி வந்து தைச்சி கொடுக்கும்போது காசை வாங்கிட்டு துணியை வந்து கொடுங்க. எல்லாருக்குமே வந்து தேவைகள் இருக்குது. அவங்களும் ஒரு நல்ல விஷயங்களுக்காக தான் அந்த துணிகள் வந்து தைக்க தந்திருப்பாங்க. அப்போ அந்த காசை வந்து நம்மகிட்ட தந்துட்டு வாங்கிட்டு போனாங்க அப்படின்னா நம்மளோட சந்தோஷமும் இருக்குது அப்படிங்கிறத ஒரு சில பேர் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. திரும்ப திரும்ப சொல்கிறது இதுதான். ஏன்னா நம்ம வந்து ஏமாறுறதுக்கு தயாராக இருக்கிறது வரைக்கும் நம்மளை ஏமாத்துறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஏன்னா உலகமே அப்படி தான். பண விஷயத்தில் வந்து யாரையுமே நம்பவே முடியாது. அதனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இன்றைக்கி நாளைக்குன்னு இந்த காசை வந்து இழுத்தடிச்சிட்டு ஏமாற்றிட்டு இருப்பாங்க பாருங்கள். அவங்கக்கிட்ட மட்டும் அடுத்த நாள் ப்ளவுஸ் வாங்கும்போது ரொம்ப கவனமாக இருங்க. பழைய காசை வந்து தந்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து புது துணியே அந்த கொண்டுட்டு வரும்போது இந்த காசை தந்துட்டு அதுக்கப்புறம் தைக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லி கண்டிப்பாக துணி வாங்குங்க. ஏன்னா இல்லை அது இருக்கட்டும், அதையும் இந்த ப்ளவுஸை வந்து தச்சு தரும்போது சேர்த்து தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அடுத்த ப்ளவுஸையும் நம்மகிட்ட ஏமாற்றி தச்சு வாங்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி நிறைய ஆட்கள் இருக்காங்க. புதுசாக தைக்கும்போது உங்களுக்கு அதெல்லாம் புரிஞ்சுக்க தெரியாது. எல்லாருமே நல்ல ஆட்கள் தான் அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா நிறைய கஸ்டமர் நல்லவங்களும் இருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம குறை சொல்ல முடியாது. கரெக்டாக வந்து அந்த காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு போகிற கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க. 1-2 கஸ்டமர் வந்து கொஞ்சம் சொதப்பல் இருந்தாலும் புரிஞ்சுக்கிட்ட அந்த கஸ்டமர் வந்து நிறைய பேர் இருக்காங்க. நம்மளுக்கு இப்போவுமே அப்படி தான். துணிகள் வந்து தைக்கிறோம், ஒரு 5-6 ப்ளவுஸ் கொண்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்னா ஏதாவது காசு அட்வான்ஸாக தந்துட்டு போகணுமான்னு அவங்களே கேட்டு கொடுப்பாங்க. அப்படி இல்லைனாலும் நம்ம வந்து கொஞ்சம் லைனிங் எல்லாம் வாங்கணும், லேஸ் ஒர்க்கெல்லாம் வைக்கக்கு வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் காசு கொடுத்துட்டு போங்கன்னு கேட்டோம் அப்படின்னா அழகாக கொடுத்துட்டு போவாங்க. கடைசியில் அந்த காசு எல்லாத்தையுமே கரெக்டாக கொடுத்துட்டு அந்த துணியை வாங்கிட்டு போகிறவங்க தான் இப்போதைக்கு நம்மகிட்ட இருக்கக்கூடிய கஸ்டமர் எல்லாருமே. ஏன்னா இத்தனை வருஷம் வாழ்க்கையில் அவ்வளோ கஸ்டமரே நம்ம வந்து பார்த்துருக்கோம். பார்த்துற டைமில் வந்து எத்தனை பேர் நம்மளை ஏமாற்றிட்டு போயிருக்காங்க. அது எத்தனை பேர்கிட்டையும் நம்ம வந்து ரிட்டன் இந்த ரூபாயை வாங்க முடியாமையே விட்டுருக்கோம். 1-2 தைக்க வருவாங்க, அதுக்கப்புறம் அவங்க வெளியூருக்கு போயிருப்பாங்க, இல்லைனா எங்கேயாவது அதுக்கு அப்புறம் நம்ம கண்ணில் படவே மாட்டாங்க. அது ஒரு விஷயம். நம்ம வந்து ஒரு பக்கத்தில் போகிறோம் அப்படின்னாலே நம்மளை விட்டு அப்படியே தள்ளி போயிடுவாங்க, நம்ம கண்ணில் படாமல் போயிட்டுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சில மோசமான கஸ்டமர் இருக்க தான் செய்யாங்க. ஒரு சில இடங்களில் வந்து நம்ம அவங்ககிட்ட காசு கேட்க போகும்போது நம்ம அவங்ககிட்ட போய் கடன் கேட்ட மாதிரி எல்லாமே பேசுகிற மாதிரி இருக்கும். அதனால அதெல்லாம் விட்டு தள்ளியாச்சு. இப்போதைக்கு நல்ல கஸ்டமர் தான் நம்மகிட்ட இருக்காங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், அனுபவம் தான் எப்போவுமே நாளாக நாளாக தான் ஒவ்வொருத்தரோட அந்த மைண்ட் செட்டெல்லாம் நமக்கு புரியும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க.
இந்த காசு விஷயத்தில் எல்லாருமே நல்லவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. கஷ்டப்பட்டு உழைக்கிற நமக்கு அந்த சம்பளத்தை கரெக்டாக வாங்கிட்டோம் அப்படின்னா தான் எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஏன்னா பின்னாடி வரக்கூடிய விளைவுகள் எல்லாமே நம்ம தான் அனுபவிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் அதிகமாக வேலை செய்கிறோம் அப்படின்னா கை வலி, கால் வலி அது எல்லாமே நமக்கு தான் வரும். ஓசியில் இருந்து அழகாக துணி தைச்சி வாங்கிட்டு போகிற அந்த ஒரு சில மட்டமான கஸ்டமர்களுக்கு எந்த பிரச்சனையுமே அதை பற்றி தெரியாது, எதுவுமே தோணவே செய்யாது. கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க அப்படின்ட்டு தோணவும் செய்யாது. அதனால் நம்ம வந்து அந்த வலிகள் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு தான் வேலை செய்கிறோம். அப்போ கரெக்டாக அவங்கள்ட்ட அந்த அதுக்கான காசை வாங்கிக்கிட்டு நம்ம வந்து பேசி கொடுத்துட்றதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது. பயப்படாமல் தைரியமாக நீங்கள் செய்கிற வேலைக்கான காசை வாங்குங்க. இந்த 100 200 தந்து கழிக்கிற கஸ்டமரெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. எனக்கு அந்த மாதிரி கமெண்ட் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு கஷ்டத்தையும் அனுபவித்து வெளியில் வரும்போது இந்த மாதிரி கஸ்டமர் இன்னும் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இப்போ அந்த 1500 ரூபாய்க்கு வேலை செய்யணும் அப்படின்னா அதில் எத்தனை மீட்டர் லைனிங் எடுத்திருப்பீங்க, எத்தனை மீட்டர் லேஸ் ஆகியிருக்கும், ஸ்டோன் ஆகியிருக்கும், அது இல்லாமல் நீங்கள் எவ்வளோ நேரத்தை ஒதுக்கி அதில் வேலை செஞ்சுருப்பீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போது நம்ம வந்து கொஞ்சம் கூட காசு கையில் வாங்காமல் கையில் இருக்க காசையும் போட்டு போட்டு அந்த ப்ளவுஸு தைக்கிறதுக்காகவே நம்ம வந்து வேலையை ஒதுக்கியிருப்போம். இப்போ இன்றைக்கி ஒரு 200 ரூபாய் இருக்குது, இந்த 200 ரூபாயை வச்சு நம்ம ஒரு 2 நாள் வீட்டு செலவுகள் பார்த்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க டைமில் ஒரு 4-5 ப்ளவுஸுக்கு லைனிங் எடுக்கிறதா இருந்தாலே பார்த்திங்கன்னா ஒரு 150லேருந்து 180 ரூபா வரைக்கும் லைனிங்குக்கே போயிருக்கும். அதை தச்சு கொடுத்தா சரி மொத்தமாக காசு வருமே அப்படிங்கிற ஒரு யோசனையில் தான் செலவு பண்ணியிருப்போம். அது வரலை அப்படின்னா அடுத்த நாள் வந்து நம்ம கையில் காசு இல்லாமல் அடுத்தவங்ககிட்ட போய் நம்ம கடை வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதனால தான் எப்போவுமே வந்து கையில் இருக்க காசை வந்து போட்டு டெய்லரிங் ஒர்க்குக்கு மட்டும் பொருட்கள் வந்து வாங்கி வைக்காதீங்க. ஏன்னா அவங்க காசு கொடுத்தாங்கன்னா அதை வச்சு வாங்குங்க. எதுவுமே அவங்க வந்து லைனிங்கு ஸ்டோன் எதுவுமே கொண்டுட்டு வரல அப்படின்னா நீங்கள் அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு வாங்கி கொடுங்க. ஏன்னா என்னோடய அனுபவம் நிறைய அனுபவிச்சிருக்கேன். இப்போ வந்து ஹஸ்பண்டோட வருமானத்தில் ஒரு 1000 ரூபாய் செலவுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னு வச்சுருந்தோம் அப்படின்னா அதை வந்து ஒரு 10 ப்ளவுஸ் தைக்க வேண்டியது இருக்குது. நம்ம இதில் இந்த பணத்தை அப்படியே எடுத்து போட்டு நம்ம அதுக்கான பொருட்கள் எல்லாம் வாங்கி தைச்சிட்டு கொடுத்துட்டு மொத்தமாக கையில் வாங்கிக்கிடலாம், அப்போ இன்னுமே கொஞ்சம் அதிகமாக பணம் சேரும் அப்படின்ட்டு யோசிக்கிட்டு நம்ம எல்லாத்தையும் செலவு பண்ணியிருப்பேன். கடைசியில் அங்கே பார்த்தீங்கன்னா இதே நிலமை தான். 1000 ரூபா 2000 ரூபாய்க்கு துணி தைச்சாலும் அந்த 200 தாரேன் 300 தாரேன், இன்றைக்கி காசு கொண்டுட்டு வரையில துணியை கொடுத்துரு, நான் வந்து கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வரேன், கோவில் கொடைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த வருமானம் கையில் வந்திருக்கவே செய்யாது. ஒரு வாரம் 10 நாள் அதுக்கப்புறமா அவங்கள தேடி தேடி போய் ஃபோன் போட்டு இந்த மாதிரி தான் நம்ம வந்து அந்த காசை வாங்கணும். இன்றைக்கி 500 ரூபா இருக்குது, 200 ரூபா இருக்குது, அந்த மாதிரி கொடுத்து கொடுத்து கழிச்சிருப்பாங்க. அப்போ நம்மகிட்ட இருந்த காசும் மொத்தமாக வெளியில் போயிருக்கும், அதுவும் வந்திருக்காது. அப்போ நமக்கு இன்னுமே அது வந்து ஒரு நஷ்டத்தை தான் கொடுத்தது போல் இருக்கும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், எப்போவுமே வந்து கையில் இருக்க காசை போட்டு செலவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இருந்து கஷ்டப்படாதீங்க அப்படின்ட்டு.
இப்போ ஒரு சில வீடுகளில் வந்து இந்த மாதிரி கையில் இருக்க காசெல்லாம் செலவு பண்ணிவிட்டு நம்ம அவங்ககிட்ட போய் கையில் இருந்தால் காசு இல்லை அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா இன்னுமே வீட்டுக்குள்ளே பிரச்சனைகள் வரும். ஏன்னா முதல்ல துணி தைக்க ஆரம்பித்த புதுசில் எங்கள் வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்திருக்கு. அப்போ எதுக்கு என்னோடய காசை எடுத்து அந்த உன் வேலைக்கு செலவு பண்ணுற அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நடக்கும். அதனால் நம்ம எப்போவுமே இந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருங்க. செய்கிற வேலையையும் விட்டுட்டு இருக்கதே நம்ம கையில் இருக்கிறத விட்டுட்டு நம்ம வந்து பின்னாடி யோசிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கிடுங்க. நான் என்னோடய அனுபவத்தை தான் எப்போவுமே சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வாரம் கைவலி வந்து அதிகமாக இருந்ததுக்கப்புறம் நான் வந்து 1-2 ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து எடுத்து தைச்சிட்டு தான் இருந்தேன். அதோட வருமானம் வந்து எனக்கு வீட்டு செலவுகளுக்கு வந்து ஒரு தேவைகளுக்கு அப்படியே போயிட்டு இருந்தது. அதனால் எப்போவுமே நம்ம செய்கிற வேலைக்கான ரூபா வந்து நம்ம கையில் அப்பப்போ வந்தது அப்படின்னா நம்மளோட தேவைகள் வந்து நடந்துகிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா அது ஒரு முடங்கி போன மாதிரி நம்மளுக்கு இன்னுமே ஒரு கஷ்டத்தை தான் கொடுத்துட்ருக்கோம். மனசுலேயும் ஒரு சந்தோஷமும் இருக்காது. எதுக்குடா அந்த வேலை செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணிகிட்ருக்கோம். அதனால் கொஞ்சம் கவனிச்சுக்கிடுங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து நம்ம புதுசாக தைக்கிறவங்களுக்காக தான் இந்த அளவுக்கு சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நம்ம கமெண்டில் அவங்க எழுதி அனுப்புறதெல்லாம் பார்க்கும்போது தெரியுது. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. இனி வந்து அடுத்த வீடியோவில் நான் ப்ளவுஸில் எப்படி அளவு எடுத்து துணி வந்து கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்கீங்க, கண்டிப்பாக நான் அதை அப்லோட் பண்ணுறேன். இனி வரக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி கொடுக்குறேன். இப்போ வந்து தொடர்ந்து வீடியோஸ் வந்து அப்பப்போ அப்லோட் பண்ண முடியாமல் ஆயிடுது. என்ன காரணம் அப்படின்னா இதுதான், என்னோட இந்த கை வலிகள் வந்து அப்பப்போ கொஞ்சம் அதிகமாகும் போது நான் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துருவேன். அதனால இப்படி போயிட்டுருக்கோம். இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் இப்போ அப்பப்போ ஹெல்ப்புக்கெல்லாம் கொஞ்சம் 1-2 பேர் இருக்காங்க. ஏதாவது கொஞ்சம் ப்ளவுஸ் மட்டும் தைச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க மிச்ச வேலைகள் எல்லாம் முடித்து கொடுத்துருவாங்க. அதனாலேயே கொஞ்சம் இப்போ பரவாயில்லாமல் போயிட்டு இருக்குது. அது இல்லாமல் நம்ம வந்து அப்பப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து முடங்கி போய் இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களோட கமெண்ட்டுமே எனக்கு இன்னுமே கொஞ்சம் ஆர்வத்தை கொடுக்குது. நிறைய நல்ல நல்ல கமெண்ட் எல்லாம் கொடுக்குறீங்க. உங்கள் வீடியோஸ் வந்து நல்லா இருக்குக்கா, யூஸ்ஃபுல்லாக இருந்தது, உங்கள் வீடியோ பார்த்து இப்போ நான் நல்லா துணி தைக்கிறேன், வெளியில் தைச்சி கொடுத்து காசு வாங்குறேன் அப்படியெல்லாம் கமெண்ட் வந்து பார்க்கும்போது எனக்குமே வந்து வலிகள் எல்லாமே கொஞ்சம் மறந்து உங்களுக்கு இன்னுமே நிறைய வீடியோஸ் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஆர்வம் இருக்குது. அது இல்லாமல் நம்ம கஸ்டமரும் இப்போ வந்து நம்ம ஒரு 4 நாள் ரெஸ்ட் எடுக்கோம் அப்படின்னாலே கேட்பாங்க, வலிகள் என்ன, பரவாயில்லையா, ஏன் துணி தைக்கலை, பரவாயில்லம்மா, அந்த மருந்து எடு, இந்த மருந்து எடுன்னு ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு மருந்து வேறு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாமே கேட்டு அவங்களோட ஒரு நல்ல பேச்சுகளும் நம்மளை வந்து கொஞ்சம் ஊக்கப்படுத்தும். ஏன்னா அப்படியே வந்து முடங்கி போய் இருக்கும்போது நம்மளை வந்து கஸ்டமர் தேடி வராங்களே அப்படிங்கிற டைமில் நம்ம வந்து எந்திரிச்சு வேலைகள் வந்து செய்வோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வமும் கொடுக்கும். அதனாலேயே என்னோடய வேலைகளை வந்து நான் விடாமல் வந்து செஞ்சுட்டு இருக்கேன். அவ்வளோதாங்க. இன்றைக்கி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எப்படி இருந்து அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.